அவர் சிரிக்கிறது மட்டும் எங்கேயோ அவரை கேட்டு பாருங்க, அவர் சிரிச்சுட்டே இருப்பார். எங்களுக்கு எப்பெல்லாம் அந்த மனசை கஷ்டப்பட்டு போர் அடிக்குதோ நாங்கள் 4 நாள் சர்ச்சில் உட்காந்துட்டு இருப்போம். அண்ணன் சொல்கிற கதையை காதில் கேட்க முடியாது, ஆனால் சிரிச்சுட்டே இருப்போம். கள்ளங்கப்படம் இல்லாத மனசு அந்த மனசு. என்னை அழகாக காட்ட சொன்ன இது காட்டுறதே இல்லை, அவ்வளோ மோசமாக காட்டியிருப்பான் என்ன. ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப அழகாக காட்டுறா போல இருக்கத்தான் வரும் கோபியண்ணா, அது வேற என்ன பண்ணுது அப்படின்வான். எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்பத பெரிய மனசு அந்த பிள்ளைக்கு. அதனால இன்னும் பெருசாக வளருவான். ஒரு 10 படத்துக்கு வேலை பார்க்குற விஷயத்த ஒரே படத்தை வேலை பார்த்துட்டான். எங்களோட துவக்கம் வந்து எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா, எனக்கு ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கான். முத முதல்ல அவன் தான் தம்பி தான் வந்து பிரிட்டோ தம்பியை அறிமுகப்படுத்தினான், வேளாங்கண்ணியில் அறிமுகப்படுத்தினான் தம்பி சந்துரு தம்பி. அது மூலிமா பழக்கமாக வந்தான். எனக்கு வேளாங்கண்ணியில் நிறைய சொந்தங்கள் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் பிரிட்டோ தம்பி தான். நாங்கள் சர்ச்சுக்கு போவோம் நிறைய. அந்த சர்ச்சுக்கு போய் ப்ரே பண்ண சொல்ல எனக்கு எதுவுமே தெரியாது, உள்ளே போக சொல்ல யாருமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு 1000 பேர் எங்கள் மக்கள் இருக்காங்க அங்கே. அதுக்கு முக்கியமான காரணம் பிரிட்டோ தம்பி. அவ்வளோ ரொம்ப சந்தோஷமான புள்ள அந்த புள்ள. எப்போதுமே பெரிய மனசோடு இருப்பான், சந்தோஷமாக பாசமாக இருப்பான், எல்லாருக்கும் உதவி பண்ண ஆசைப்படுவான். பெரிய மனசு பையன் புள்ள அந்த புள்ள. ஜாலியாக வருவான். ஆனால் சாப்பிட்டியா கேட்பான். நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கு வந்தாலும் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பான். அவன் இல்லைன்னு சொல்கிறதே கிடையாது, வரைக்கும் முடியாது சொல்கிறதே கிடையாது. என்ன வேணாலும் சாப்பாடு வாங்கி கொடுப்பான். யாரும் பட்னியாக போயிடக்கூடாது அந்த ஒரு எண்ணம் தான் அவனை இங்கே உட்கார வச்சிருக்கு. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்பத பெரிய மனசு அந்த பிள்ளைக்கு. அதனால் இன்னும் பெருசாக வளருவான். ஒரு 10 படத்துக்கு வேலை பார்க்குற விஷயத்த ஒரே படத்தை வேலை பார்த்துட்டான். ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லா ஜாம்பவான்கள், எல்லா பெரிய பெரிய மக்கள் நடித்து பெரிய திறமசாலிகள் எல்லாரையும் ஒன்றா சேர்த்து 4 படத்தை ஒரு படத்தை பண்ணியிருக்கான். அது இவ்வளோ பெரிய கஷ்டம். இந்த வயசு என்ன வயசு இருக்கும் பிள்ளைக்கு? அந்த பிள்ளைக்கு மிஞ்சி போனால் 32 வயசு 34 வயசு இருக்கும். நாங்கள் இவ்வளோ வயசாக எனக்கே அறிவில்லை, இன்னும் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஆனால் இத்தனை பேரையும் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கான். எல்லாரும் சந்தோஷமாக வந்திருக்கோம். இங்கே யாருமே துக்கத்தோடு வரவே இல்லை. எல்லாரும் வேலைப்பாடு இருந்தாலும் இந்த வந்ததுக்கு ஒரே காரணம் என்ன, பிரிட்டோ தம்பி. அவ்வளோ சொந்தங்களை சேர்த்து வச்சிருக்கான் தம்பி. அவன் சூப்பராக இருப்பான். அம்மா மேலே பெரிய பாசம். அம்மா வந்து கோயில் பக்கத்தில் எப்போதும் இருப்பாங்க. அம்மா பார்த்து போக சொல்ல பிரிட்டோ வீட்டுக்கு போனாலே எப்போதுமே சாப்பாடு இருக்குன்னு சொன்னாலே அம்மா கூப்பிட்டு சாப்பாடு கையால் கொடுப்பாங்க, எப்போதுமே மனசார கொடுப்பாங்க. அதில் வசதி இருக்கா வசதி இல்லையா, பணம் இருக்கா பணம் இல்லையா, அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. நீ வீட்டுக்கு போனால் முதல்ல சாப்பிடு தம்பி, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. கையில் 10 பைசா இருக்காது அப்போல்லாம். ஆனால் அங்கே போகும்போது எல்லா உறவுகளும் ஒன்றா சேர்ந்து எங்களை அழகாக பார்த்ததுக்கு முதல் விஷயம் பிரிட்டோ தம்பியா. ரீகன், அவனை ரீகனாக தான் தெரியும் எங்களுக்கு. ரீகன், ஏகன், தோய்க்கு ஒருத்தர் ஏகன் இருக்கான், ரீகன் ஒருத்தர் இருக்கான். அவனை ரொம்ப குட்டி புள்ளியாக பார்த்துருக்காங்க, மினியேச்சராக இருப்பான் அவன். அவன் சிரிக்கிற சிரிப்பு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்க அப்பா கிட்ட கொஞ்சம் நேரம் பேசி பாருங்க, உங்கள் நோயெல்லாம் விட்டு போயிடும். மைக்கேல் அண்ணன் இங்கே தான் இருப்பார், இங்கே ஒருத்தர். மைக்கேல் அண்ணா வாழ்த்துக்கள். அவர் சிரிக்கிறது மட்டும் எங்கேயோ அவரை கேட்டு பாருங்க, அவர் சிரிச்சுட்டே இருப்பார். எங்களுக்கு எப்பெல்லாம் அந்த மனசு கஷ்டப்பட்டு போர் அடிக்குதோ நாங்கள் 4 நாள் சர்ச்சில் உட்காந்துட்டு இருப்போம். அதில் அண்ணனை கூப்பிட்டு நிறைய கதை சொல்லுவார் அண்ணன். அண்ணன் சொல்கிற கதையை காதில் கேட்க முடியாது, ஆனால் சிரிச்சுட்டே இருப்போம். கள்ளங்கப்படம் இல்லாத மனசு அந்த மனசு. அந்த மனுஷனுக்கு ஒரு புள்ள இது மாதிரி அழகான புள்ள பிறந்ததுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய பிரார்த்தனை அது. அது அழகான விஷயம். அந்த புள்ள இன்னும் பெருசாக வளரும். நல்லா கை தட்டிக்கலாம் உண்மையில ரீகனுக்கு.
இந்த பாராட்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கைத்தட்டத்தில் வந்து ரொம்ப நிறைய வேலை இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்காங்க, கையில் பெரிய விஷயம் வச்சுக்கலாம், அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுக்கிட்டு இந்த பாராட்டு ரொம்ப முக்கியம். அந்த கைத்தட்டலுக்காக தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். இந்த மகிழ்ச்சி தான். அந்த பிள்ளைக்கு ரொம்ப குட்டி வயசு, நான் ரொம்ப சின்ன பிள்ளையா பார்த்தேன். அந்த பிள்ளை இன்னைக்கு வந்து வளர்ந்து கல்யாணம் முடிச்ச அந்த பிள்ளை கடைசியாக சொன்னான் பார், 2 பாட்டு என் பொண்டாட்டி எழுதியிருக்காங்க, இல்லை சோறு போட மாட்டாங்க. அதுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் இல்லையா, அது அழகாக சொன்னான். கடைசியாக முடிக்கும் போது சொன்னான், ஞாபகம் வச்சுக்குமா நான் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அது உண்மையிலேயே அந்த பிள்ளை போசல கேட்டேன், என்னடா பஞ்சாபியா மாறிட்டியான்னு கேட்டேன். மீசெல்லாம் முறுக்கி விட்டுட்டு, மீசியே இருக்காது, இப்போ மீசையை முறுக்கி விட்டுட்டு ரொம்ப அழகாக அவனை ரொம்ப நேர்த்தியாக உண்மையாக இருந்திருக்கான். இங்கே இருக்க எல்லாமே சொந்தம் தான் எங்களுக்கு. நாங்கள் யாரும் வேலை பார்க்க வரவே இல்லை, இது குடும்பமாக தான் வச்சுருக்கோம். எங்கள் குடும்பம் அது. சாண்டி ஐயா அவரோட சுறுசுறுப்பு இருக்குல்ல, அப்படி இருக்கும். எறும்பை களைச்சி விட்ட மாதிரி இருக்கும். ஒரு புத்துல இந்த எறும்பை களைச்சி விட்டா என்ன பண்ணுவோம், டக்கு டக்கு டக்குன்னு ஓடும். ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. எப்படி இந்த எனர்ஜி வச்சிருக்க அந்த மனுஷன் அப்படி தான் கேட்பேன். எனக்கு நல்ல பழக்கம். நான் கிளாஸில் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். யோசிச்சிட்டே இருப்பார், நிறைய விஷயங்கள் யோசிச்சிட்டே இருப்பாங்க. நாங்கள்லாம் சொல்லுவோம், உறவாக இருக்கிறதுக்கு காரணமே தான். இங்கே இருக்க எல்லா மக்களும் என் மக்கள். ரியோ தம்பிக்கிட்ட வந்து எப்போதுமே ஒரு இன்னசென்ட் இருக்கும். எப்போதுமே நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கேன், ரியோ கூட படம் பண்ணணும், ஒரு வாட்டி ஒரு படமாக அது பண்ணணும் அப்படின்னு. முதல் முதல்ல ஜீப் வாங்கும்போது அவன் காட்டின விஷயம் வந்து எனக்கு இன்னும் ஞாபகமாக இருக்குது. அந்த பேங்க்கு முன்னாடி நின்று, அண்ணா நான் ஜீப் வாங்கியிருக்கேண்ணா அப்படின்னா இருக்குது. அடுத்த கார் மாற்றிட்டான், அடுத்த வாழ்க்கை மாறி இருக்கு, ஹீரோ ஆகிட்டான். இன்னும் ரியோ மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கான். எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்ச சக்கரத்தை கூட நடிச்சதுக்காக வாய்ப்பு கிடைச்சது அண்ணா கூட நடிக்கிறதுக்கு. அது வந்து பீச்சை ஒட்டி ஒரு விஷயம் நடக்கிற விஷயம். அது ரொம்ப மோசமானவன் நான் படத்தில் மட்டும்தான், நேராக கிடையாது. அந்த மோசமான ஒரு கதாபாத்திரத்தை வடிவமைச்சது யாருன்னா பிரிட்டோ தம்பி. இந்த கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக வடிவமைச்சது யாருன்னா பிரிட்டோ தம்பி. ரொம்ப கஷ்டங்க ஐயா, என்னெல்லாம் வேலை வாங்குறது எப்படி வேலை வாங்குவான்? என் மனசு கோணாமல் ஒரு விஷயத்தை அழகாக சொல்லி வேலை வாங்கிட்டு போயிடுவான். எத்தனை டே கூட வாங்குவான், ஆனால் அழகாக வாங்கிடுவான். அதனால தான் இந்த படம் ரொம்ப அழகாக இருக்குது. பெரிய நடிகை ஒருத்தர் உட்காந்துருக்கான் தம்பி. தம்பியை வந்து சிறந்த நடிகை. இவங்க எல்லாரும் கூட படம் நட்டி ஐயா கூட சொல்லணும். நாங்கள் ஐயா வந்து நான் முதல்ல ஏர்போர்ட்டை தான் பார்த்தேன். அவர் சொன்ன விஷயம் ஒரு விஷயம் ரொம்ப அழகாக இருந்தது. யாரும் எதையும் ஸ்டாப் பண்ண முடியாது, நிறுத்தங்களா நிறுத்த மாட்டோம், நமக்கு தோணும் நிறுத்தது அப்படிங்கும்போது ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தரமாக சொன்னார். நான் அப்போ அவர் பேர் வச்ச பேர் என்ன தெரியுங்களா? ஏலியன். அது ஒரு ஏலியன் அப்படி தான் இருக்கும். பேசுகிற விதமாக இருக்கட்டும், பழகிற விதமாக இருக்கட்டும், அப்படியே காத்து வாக்கில் சொல்லிட்டு போயிடுவார். ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லிட்டு போயிடுவார். இந்த இத்தனை சொந்தங்களையும் ஒருங்கிணைச்சதுக்கு பெரிய நன்றி தம்பியா, அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய படம் பண்ணணும், அந்த படத்தில் நாங்களாக இருக்கணும். அதுக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். நிறைய பேர் பேர் சொல்லலாம். மணி ஐயா, சாரி மணி. மணி வந்து எப்போதுமே ரொம்ப அழகான புள்ள. எப்படி காட்டக்கூட அப்படி தான் காட்டுவான். என்னை அழகாக காட்ட சொன்ன இது காட்டுறதே இல்லை, அவ்வளோ மோசமாக காட்டியிருப்பான் என்ன. ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப அழகாக காட்டுறா புள்ள, இருக்கத்தான் வரும் கோபியாண்ணா, அது வேற என்ன பண்ணுது அப்படின்வான். அவ்வளோ அழகான ஒரு உண்மையிலேயே ரொம்ப சிறந்த ஒரு கேமராமேன் தம்பி. நிறைய படம் பண்ணணும், இங்கே மேடையில் இருக்க எல்லாரும் நிறைய படம் பண்ணணும், வாழ்க்கையை பெரிய இடத்துக்கு போகணும். அப்பவும் இந்த குடும்பத்தை மறக்கக்கூடாது. இந்த படம் எல்லாருக்கும் சிறந்த படமாக அமையும், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. மறக்காமல் எல்லாரும் தியேட்டருக்கு வந்து படம் பாருங்கள். யார் மனசையாரும் தெரிஞ்சோ தெரியாமல் புண்படுத்தினா பெரிய மன்னிப்பு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.